சிந்து சமவெளி படம் மூலமா தமிழ் படத்துல அறிமுகமானவங்க அமலாபால். கேரளாவை சேர்ந்த அமலாபாலும் பிரபல தமிழ் திரைப்பட இயக்குனரான A.L விஜயும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் ஆகி சில மாதங்கள்லயே ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்து விவாகரத்து வரைக்கும் போயிருச்சு. இந்த விவாகரத்துக்கு காரணம் என்னங்கிறத பார்க்கலாம். விக்ரம் நடிப்புல இயக்குனர் vijay இயக்கிய படம் தெய்வ திருமகள். இந்த படத்துல அமலாபாலும் நடிச்சாங்க. இந்த படத்துல தான் விஜய்க்கும் அமலாபாலுக்கும் காதல் உருவாச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இளைய தளபதி vijay நடிப்புல A.L Vijay இயக்கிய தலைவா படத்துலையும் அமலாபால் ஹீரோயினா நடிச்சாங்க. இவங்களுக்குள்ள காதல் அதிகமாகி பெற்றோர்கள் சம்மதத்தோட கடந்த 2014ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி திருமணம் கிராண்டா நடந்தது. கேரளால 7ஆம் தேதி அமலாபால் மத வழக்கப்படி என்கேஜ்மெண்ட்டும் 12ஆம் தேதி vijay வழக்கப்படி சென்னையில திருமணமும் நடந்தது. ஆரம்பத்தில் இவங்களோட இல்லற வாழ்க்கை இனிமையாக தாங்க போயிட்டு இருந்தது. கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருந்த vijay தன்னோட காதல் மனைவி அமலாபாலுக்காக அம்மா, அப்பா, அண்ணன், அண்ணியை பிரிஞ்சு சென்னையில் போட் கிளப்ல ஒரு பெரிய வீட்டுக்கு தனியாக தன் மனைவியோட குடி வந்தார். அமலாபால் ஏற்கனவே பார்ட்டிக்கெல்லாம் நிறையவே போவாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஃபுல் ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி தொடர்ந்து பார்ட்டிக்கு போயிட்டு இருந்தாங்க. முதல்ல இதை vijay சாதாரணமாக எடுத்துக்கிட்டாரு. ஆனால் விஜயோட குடும்பத்துக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அவங்க விஜயை கண்டிச்சாங்க. vijay அமலாபாலுக்கிட்ட நைஸாக இதை அவங்க காதில் போட்டாராம். இதை விட கொடுமை என்னன்னா, தன் மனைவியோட அரகுற ட்ரெஸ்ஸு அப்புறம் சிறிய குட்டை உடைகளும் விஜயோட மனசை ரொம்பவே நோகடிச்சிருச்சு. இங்கே தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இயக்குனர் விஜயோட சில உறவினர்கள் அமலாபாலுக்கு என் தம்பி விரும்புகிற ட்ரெஸ்ஸை போடுறது நல்லதுன்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் இவங்களோட பிரிவுக்கு ஒரு முக்கிய காரணம். படங்களில் நடிக்கிறதுக்கு சம்மதம் சொன்ன விஜய்க்கு தன் மனைவி பார்ட்டிக்கு போகிறதும் அரகுற ட்ரெஸ்ஸை போடுறதும் சுத்தமாக பிடிக்கல. சமீபத்தில் தனுஷ் நடிக்கிற வடசென்னை படத்தில் இருந்து சமந்தா வெளியேறினால அந்த வாய்ப்பு அமலாபாலுக்கு கிடைச்சிது. ஏற்கனவே வேலையில்லா பட்டதாரி படத்தில் தனுஷ் கூட அமலாபால் நெருக்கமாக நடித்ததை பார்த்து கோபமாக இருந்தார் இயக்குனர் vijay. இப்போ இந்த நியூஸை கேட்டதும் விஜய்க்கு ரொம்ப கோபமாகி இவங்களுக்குள்ள மோதல் முத்திருச்சு. இவங்களோட இந்த பிரிவுக்கு தனுஷ் தான் காரணம்னு சோசியல் மீடியாவில் ஒரு நியூஸ் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. அமலாபால் விஜயை விட்டு பிரிஞ்சு கேரளாவுக்கு போய் அங்கேயே தங்கி அவங்க படங்கள்ல நடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவ்வளோ பெரிய வீட்டில் தனியாக இருந்தனால மனசு வெறுத்து போய் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு தன் பெற்றோரோட வந்து சேர்ந்துட்டார் இயக்குனர் vijay. இதனால் இவங்க ரெண்டு பேரும் மனம் ஒத்து போய் விவாகரத்து செய்ய போகிறதா முடிவு பண்ணி பிரிஞ்சிட்டாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamil crowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.